வணக்கம், good morning, good afternoon, good evening, bonjour. Okay, so தமிழில் வந்து நம்ம சொல்லுவோம் கதை கட்டுதல்னு சொல்லிட்டு ரொம்ப கதை கட்டுறாங்க. ஸோ நம்ப முடியாத நிகழ்ச்சிகள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ சில சமயத்தில் நம்ம சொல்லுவோம் புருடா விடுறாங்க அப்படின்னு சொல்லுவோம். என்னப்பா ரொம்ப புருடா விடுற அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். Well done, very good. இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா cock and bull story. Cock and bull story. சில சமயத்தில் இதே என்ன சொல்லுவாங்க, அ லைக் ஏ சொல்கிறோம் இல்லைங்களா, a a cock and bull story அப்படின்னா என்ன, ஒரு சேவல். காக்குன்னா என்னன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு, சேவல் காக்குனா. ஸோ தமிழ் யாரும் படிக்கிறதா இருந்தால் காக்குன்றது வந்து சேவல் சொல்லுவோம். ஸோ புல்லுன்றது வந்து நம்ம வந்து எருதும் சொல்லலாம், காளையும் சொல்லலாம். காளை சரிங்களா, எருதும் சொல்லலாம். அகத்தில் மொத்தம் ஆண் மாடு இல்லைங்களா, பெண்ணாக இருந்தால் கவுன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு சேவலும் ஒரு எருது கதையும் மாதிரி இருக்குதுன்றது தான் வந்து ஒரு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் cock and bull story. So நம்ம ஆங்கிலம் படிக்கிறது வேறு. ஸோ ஆங்கிலம் சில சமயத்தில் கஷ்டமாக இருக்கும்னும் போது ஃப்ரெஞ்சு படிச்சிட்டிங்கன்னா வந்து ஃப்ரெஞ்சு முதல்ல துவக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து உச்சரிப்பு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஃப்ரெஞ்சு படிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து எந்த மொழி படிக்கிறதுனாலும் ஒரு ரெண்டு ஆண்டு ஆகும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு ஆண்டு. ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே இங்கிலீஷ் நல்லா தெரியும், அதனால் இங்கிலீஷ் மாதிரி இருக்கனால ஃப்ரெஞ்சு இதுவாகும். கொஞ்சம் கூட ஆங்கிலமே தெரியாது அப்படின்ற பட்சத்தில் வந்து வேறு மொழிகளாக இருக்கும்போது அவர்களுக்கு அதிக நாட்கள் ஏற்படலாம். அதை பற்றி எனக்கு சரியாக சொல்ல முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது. நமக்கு ஒரு ரெண்டு வருஷத்தில் நம்ம ஃப்ரெஞ்சு அதெல்லாம் கூட நல்லா படிச்சிடலாம். நீங்கள் நல்லா எவ்வளோ அளவுக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்றது ஒருத்தர் ஒருத்தரை பொறுத்தது. ஸோ ஆனால் வந்து ஃப்ரெஞ்சில் படிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அவ்வளோ அளவுக்கு கஷ்டம் இல்லை. முதல்ல ப்ரொனன்சியேஷன் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசுகிறது ஈஸியாக இருக்க தவிர ஒருத்தவங்க என்னப்பா நீ ரொம்ப காக் அண்ட் புல் ஸ்டோரி சொன்னீங்கன்னு சொன்னால் புரியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து இடியம்ஸ்னு சொல்லுவோம். ஐடிஐஓஎம்எஸ் இடியம்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம வழக்கு மொழிகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஏதோ ஒரு கதையிலேருந்து வரா மாதிரி. ஸோ அதனால் இது வந்து இது முதல் முதல்ல வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எட்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட உபயோகப்பட்டதாக உபயோகப்படுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜான் டெயின்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காரு, அவரோட பிளேயில் ஒரு பிளேனா நாடகம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து எழுதப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இதை போல் வந்து ஆங்கிலத்தில் ஒரு படமும் வந்திருக்குது, ஒரு காமெடி படம். இந்த பேரில் வந்து நிறைய வந்து என்ன சொல்கிறது, ஒரு பப்புன்னு சொல்லுவாங்க. பப்னா வந்து பப்னா வந்து மது அருந்துற கடை. மது அருந்துற கடை நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, ஆனால் அந்த மாதிரி பேர்லெல்லாம் இருக்குது இந்த நாட்டில். ஸோ நம்ம ஊரில் சொல்கிறோம் இல்லைங்களா, அராக் ஷாப்புன்னு சொல்கிறீங்களா, மது அருந்துற கடைன்னு சொல்லிட்டு, அதான் இதை பப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது நம்ம ஊரை விட கொஞ்சம் பாஷாக இருக்கும். பாஷானா என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு வசதியாக இருக்கும். இதில் சாப்பாடு எல்லாமே சாப்பிடுவாங்க. ஸோ காக் அண்ட் புல் ஸ்டோரினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அ.